Hello friends, நான் doctor Ilango Sethu, Coimbatore Royal Care Super Speciality ஹாஸ்பிட்டலுடைய liver transplant surgeon. ஒரு brain-dead டோனரை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம ரெசிபியன்ட் கொடுக்குறப்ப மூணு ஸ்பெசிஃபிக் அவுட்கம் நம்ம எதிர்பார்ப்போம். ஒன்று, இந்த லிவர் இந்த பேஷண்ட்டில் உடனே வேலை பார்க்கும். ரெண்டாவது அவுட்கம், இந்த லிவர் லிட்டில் பிட் சப்போர்ட்டோட கொடுத்தா வேலை பார்க்கும். மூணாவது அவுட்கம், இந்த லிவர் இந்த ரெசிபியண்ட்டில் வேலை பார்க்காது. இந்த மூணு அவுட்கமையும் டிசைட் பண்ணுறதுக்காக ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டென் இயர்ஸாக ஒரு ஃபோர் ஸ்டெப் ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கோம். ஸ்டாண்டர்ட் க்ரைட்டீரியா, இந்த டோனர் எக்ஸ்டெண்டட் க்ரைட்டீரியா மீட் பண்ணுறாரா? மூணாவது, அந்த டோனரை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா? நாலாவது, அந்த லிவர், டோனருடைய லிவர் பெத்தாலஜி மைக்ரோஸ்கோப்புக்கு அடியில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த நாலு ஸ்டெப் ப்ராசஸை நாங்கள் ஹோன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸ்டாண்டர்ட் லிவர் டோனர் அப்படின்னு சொன்னால் ரெசிபியண்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் இம்மீடியட்லி ஒர்க் பண்ணும். ப்ரைமரி நான் ஃபங்க்ஷன், லிவர் வேலை பார்க்காம இருக்கிறது லெஸ் தென் ஒன் பர்சண்ட்டாக இருக்கும். எக்ஸ்டெண்டட் க்ரைட்டீரியா டோனராக இருந்ததுன்னா அட்லீஸ்ட் டென் பர்சன்டேஜ் அந்த ரிஸ்க் இருக்கும். ஸோ நாங்கள் மெஷின் பர்ஃப்யூஷனை யூஸ் பண்ணுவோம். The third outcome, liver வேலையே பார்க்காது அப்படின்றத நாங்கள் ஈவன் லாஸ்ட் மினிட்ல depending on the four stage evaluation பார்த்துட்டு இது உங்களுக்கு சூட் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.